ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது threads of nila. இன்றைக்கி நாம் ஒரு vlog பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்ன மாதிரி vlog அப்படின்னு பார்த்தா shopping vlog. நாம் அடிக்கடி ஷாப்பிங் போகிற பர்சன்லாம் கிடையாதுங்க. இன்றைக்கி எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தா மல்லிகை ஜாமான் வாங்க போகிறோம். ஒன்று காய்கறி வாங்க கிளம்புவோம், இல்லை மல்லிகை ஜாமான் வாங்க கிளம்புவோம். ஸோ அதுக்கு தான் இவ்வளோ மேக்கப்பு போட்டுட்டு பைக் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. எங்கள் ஏரியாவில் ரோட் போடுறாங்க, கொஞ்சம் தூசி ஜாஸ்தி தான். ஆனால் எப்படியோ போடுறாங்களேன்னு ஒரு சந்தோஷம். ஏன்னா குண்டும் குழியுமாக இருந்தே போதும் போதும்னு ஆயிடுச்சு. எப்படியோ பைபாஸை பிடிச்சி மூணு பேரும் வந்து பைக்கில் கிளம்பிட்டோம். எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் பஸார். ஸ்மார்ட் பஸாரில் தான் இன்றைக்கி பர்ச்சேஸு. எப்போதுமே வந்து சென்னை சில்க்ஸ் போவேன். ஒரு மூணு மாதமாக வந்து ஸ்மார்ட் பஸாரில் ட்ரை பண்ணுறேன், கொஞ்சம் நல்லா இருக்குது. முன்னாடி வந்து சென்னை சில்க்ஸில் தான் வந்து க்ராசரிஸ் எல்லாமே வாங்கிட்டு இருந்தோம். அங்கே வந்து என்னென்னா மில்லட்ஸ் வந்து எங்களுக்கு கிடைக்கல. அந்த சிறுதானியம்னு சொல்லுவாங்கள்ல, சிறுதானியம்லாம் வந்து எங்களுக்கு கிடைக்கல. நாங்கள் இன்னொரு இடத்துல போய் வாங்குற மாதிரி இருந்துச்சு. இது என்னடா ரெண்டு மூணு இடம் போய் போய் வாங்குற மாதிரி இருக்கே. ஒரு தடவை இங்கே ட்ரை பண்ணோம், அப்போ ஒரு ஆஃபர் போட்டிருந்தான், அதுக்காக வந்தோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தோம்னா அதுவே சூட் ஆகிடுச்சு. அப்புறம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ட்ராலி எடுத்தாச்சு. இந்த ட்ராலி எப்போதுமே இவ கையில் மாட்டிக்கிட்டு படுற பாடு இருக்கே. ட்ராலி அவளுக்கு நகர்த்தவும் தெம்பு இருக்காது, ஆனால் எங்கள்கிட்ட தரவும் மாட்டா. அவள் வைக்கிறது தான் அப்படிங்கிற மாதிரி இருப்பாள். முடியாது, அவளை ஷாப்பிங் கூட்டிகிட்டு போயிட்டாலே வேற ஒரு சந்திரமுகியை வந்து நாங்கள் தென்சிக்குள்ளே வந்து பார்ப்போம். அதுவும் இல்லாமல் ஏதாவது ஒரு சாக்லேட்டோ ஏதோ ஒன்று கண்ணில் பட்டுடுச்சுன்னா அவ்வளோதான். ஸோ ஒவ்வொரு பொருளையும் எடுத்துகிட்டு இவங்க அப்பா கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, என்னென்ன பொருள் அது வந்து அவளுக்கு தெரியுதா அப்படின்னு செக் பண்ணிகிட்டு இருந்தோம். அவளும் ஒவ்வொரு பொருளாக சொல்லிகிட்டு இருந்தா. இந்த இடப்பட்ட கேப்பில் சப்பாத்தி மாவை வந்து எடுக்கிறேங்கிற பேரில் மாவை எல்லாத்தையும் மேடம் வந்து மூஞ்சுக்கு தேய்ச்சிட்டு உட்காந்துருந்தாங்க. ஸோ அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி தட்டி விட்டுக்கிட்டு அவளோட ஷாப்பிங் போகிறது வந்து உண்மையாகவே வந்து எப்படின்னா ஒரு பெரிய வேலை தான். கொஞ்சமாக எதையுமே விட்டு வைக்க மாட்டா, எல்லாத்தையும் எடுத்து மேலேயும் பூசிப்பா. அதுக்கப்புறமா நாங்கள் வந்துட்டு எப்போதும் இப்போல்லாம் முன்னாடி வந்து பேக்கெட் ஐட்டம்ஸ் வாங்குவோங்க. இப்போ வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா வந்துட்டு லூஸில் வாங்கிட்டு வெயிட் போட்டு வாங்கிட்டுருக்கோம். முன்னாடி அப்படி வந்து வாங்க மாட்டோம், பேக்கடாக இருக்கிறதுல அரை கிலோ ஒரு கிலோங்கிற மாதிரி எடுப்போம். இப்போ வந்து பார்த்தோம்னா எல்லாத்தையும் பார்த்து கையால் எடுத்து, ஏன்னா பேக்கெட்டில் வாங்கும்போது சில டைம் வண்டு வந்துடுது. ஸோ நிறைய தடவை இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பேட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சதுனால இனிமேல் வந்து நாங்கள் என்ன முடிவு பண்ணிட்டோம்னா லூஸ்லேயே வாங்கிப்போம். அதுவும் இல்லாமல் நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம்ல. ஏன்னா நிறைய பொருள் அரை கிலோ ஒரு கிலோன்னு வாங்கிட்டு போய் நாங்கள் யூஸே பண்ணுறதில்ல. ஏன்னா நாங்கள் எப்போயாவது தான் ஏதாவது ஒன்று புதுசாக செய்ய போகிறோம். மேக்ஸிமம் செஞ்சதையே தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால தேவைப்படாத ஐட்டம்ஸ் வந்து நாங்கள் வாங்கலை. ஸோ மெயினாக எங்களுக்கு கொண்டக்கடலை வந்து தேவைப்படும். கொண்டக்கடலை சுண்டலாக சாப்பிட்ற பழக்கம்லாம் எங்கள் வீட்டில் வந்து கிடையவே கிடையாது. புளிக்குழம்பு தான். சுண்டல் குழம்பு சுண்டல் குழம்புன்னு வாரத்தில் ஒரு தடவையாவது நாங்கள் சுண்டல் குழம்பு வந்து வச்சுருவோம். அதுக்காகவும் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா போயிட்டு ஒரு அரை கிலோ சுண்டல் எடுத்திருப்போம்னு நினைக்கிறேன். அரை கிலோ சுண்டலை எடுத்துட்டு அதில் வேற போட்டி, யார் உள்ளே போடுறது யார் உள்ளே போடுறதுன்னு. இவங்க அப்பாவும் பொண்ணும் சேர்ந்துக்கிட்டு நான் தான் உள்ளே போடுவேன், இல்லை நீ கொட்டிடுவேன், நான் தான் உள்ளே போடுவேன்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டு கிடந்தாங்க. அதுவே எனக்கு பெரிய டென்ஷனாக இருந்துச்சு. ஏதாவது முடிச்சுட்டு சட்டுப்புட்டுன்னு வேலையை முடிச்சுட்டு வாங்கடாங்கிற மாதிரி இருந்துச்சு. ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு நான் போடுறேன் நீ போடுறேன் நீ போட வேணாம் நான் போடுறேன் அப்படின்னு அடிச்சுக்கிட்டே கிடந்தாங்க. ஃபைனலாக அந்த இடத்த விட்டு பேக் பண்ணி முடித்து இதில் வந்து எப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஸ்மார்ட் பஸாரில் போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து வெயிட் போட்டு பில்லு போடுவாங்க. ஓகேவா? அதனால் ஒவ்வொன்றத்தையும் ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி எடுத்து அந்த ட்ராலியில் வச்சுக்கிட்டே வந்தாங்க. அதில் ஒன்று என்ன ஒரு ஆனந்தம் பார்த்தீங்களா தென்சி மூஞ்சில். என்னவோ அதை போட்டது என்னவோ அவ்வளோ பெரிய சாதனை மாதிரி பிள்ளைக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷம். கொஞ்ச நேரம் தான் அவங்க அப்பாவாலையும் அந்த பொறுமை தாங்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பிடுங்கிட்டாரு. ஏன்னா எவ்வளோ நேரம் அவள் எடுக்கிறதா இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறாளா, எங்களுக்கும் அந்த அளவுக்கு வந்து பொறுமை இல்லை. எப்படா இதை முடிச்சுட்டு வீட்டுக்கு போவோம். ஏன்னா எல்லாருக்கும் ஷாப்பிங் வந்தால் பிடிக்குங்க, ஆனால் எங்களுக்கெல்லாம் பிடிக்காது. எனக்கெல்லாம் எப்படா இந்த ஷாப்பிங்கை முடிச்சுட்டு வீட்டுக்கு போவோம். சாப்பிட்றதுனா மட்டும்தான் எங்களுக்கு பிடிக்கும், ஷாப்பிங்லாம் வந்து பிடிக்கவே பிடிக்காது. ஸோ அடுத்து வந்து பாசி பயிருக்கு வந்தாச்சு. பாசி பயிரை பொறுத்த வரைக்கும் அந்த முளை கட்டின பயிறு சொல்லுவாங்கள்ல, அது செஞ்சு சாப்பிடுவோம். மற்றபடி அதில் பெசரட்டு அந்த ஐட்டம்ஸ்லாம் நாங்கள் பண்ணுறதே கிடையாது. ஏன்னா அந்த ஐட்டம் பண்ணாலுமே எனக்கு பிடிக்காது. எனக்கு பிடிக்காத எதையும் நான் எங்கள் வீட்டில் செய்ய மாட்டேன். ஏன்னா நான் தானே சாப்பிட முடியாதுல்ல. ஸோ அதனால் எப்போதுமே அப்படி தான். எனக்கு என்ன டிஷ்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் தான் நான் செய்வேன். என்ன டிஷ்லாம் பிடிக்கலையோ அதெல்லாம் கண்டிப்பாக ட்ரை கூட பண்ண மாட்டேன். ஏன்னா எங்கேயாவது ட்ரை பண்ணி அவங்களுக்கு அதை பிடிச்சி அதை வந்து செய்ய சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அதனால் வந்து நான் செய்யவே மாட்டேன். அடுத்து வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம் சாப்பாட்டுக்கு புளியும் மிளகாவும். இடையில இந்த மேடம் எதுக்கு ஆடுறாங்க அப்படின்னு பார்த்தா பாட்டு ஓடிட்டுருக்கோம்ல, ஸ்மார்ட் பஸார்லாம் போனீங்கன்னா தெரியும், பாட்டு ஓடிட்டுருக்கோம். ஸோ அந்த பாட்டுக்கு வந்து அவங்க பாட்டு அவங்க பாட்டுக்கு ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அந்த பாட்டுக்கு அவங்க ஆடலை, அவங்க பாட்டுக்கு அவங்க ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே ஏதோ ஒரு இங்கிலீஷ் சாங் ஓடிட்டு இருந்துச்சு, இவங்க அவங்க இதுக்கு வந்து ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் உட்காந்து பொறுப்பாக பில் போட்டுச்சு புள்ள. அதுலேயும் என்னென்னா எங்களுக்கு வந்து அவள் கீழே கொட்டிட்டா அப்படின்னா ஒன்று கடைக்காரவங்களுக்கு வேலை வச்சுருவோம்னு ஒரு பயம், இன்னொன்று கடைக்காரங்க திட்டிட்டாலும் என்ன பண்ணுறதுன்னு ஒரு பயம். அதனால் வந்து மேக்ஸிமம் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு அடுத்து உப்பு பாக்கெட்டுக்கு எடுக்க போயிட்டோம். இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம போட்டது வந்து எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம லூஸில் வாங்கி பண்ணது. அடுத்து வந்து இப்போ நம்ம பண்ண போகிறது எல்லாமே வந்து பேக்கடு ஐட்டம். இந்த ஐட்டம் ஏன் காட்டுறேன் அப்படின்னா இதை நான் வாங்கலைங்க. முன்னாடி இதெல்லாம் வாங்கிட்டு இருந்தேன். பட் தென்சிக்கு வந்து இதெல்லாம் வந்து அன்ஹெல்த்தி அப்படின்னு எனக்கு தோணுனதுக்கப்புறம் நான் இதெல்லாம் வாங்குறதை ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்காக தான் வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். தயவு செஞ்சு அந்த மாதிரி ஃபுட்ஸை வந்து வாங்காதீங்க முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா நான் முன்னாடி வாங்கி வாங்கி யூஸ் பண்ணப்போ அதில் ஒரு டேஸ்ட்டுமே இல் இல்லைங்க. நம்ம டேரெக்டாக வீட்டிலேயே செஞ்சுட்டு போயிடலாம், நல்லா தான் இருக்கும். அடுத்து பட்டர் ஐட்டம். இப்போல்லாம் எங்கள் வீட்டில் அதிகமாக இந்த பட்டர் ஐட்டத்தை தான் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கேன். ஏன்னா பாப்பாவுக்கு வந்துட்டு ஏற்கனவே சொல்லியிருந்தேன் வயிறு வலிலாம் இருக்குன்ட்டு. ஸோ பட்டர் வந்து கொடுக்கணும், டேரெக்டாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. பட்டர் ஐட்டம்ஸாக தான் ஓடிட்டுருக்கு. மாதத்தில் பத்து நாள் பட்டர் ரைஸ் தான் கொடுத்துட்ருக்கேன். அடுத்து கொஞ்சோண்டு வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் வாங்கிக்கிட்டேன். ஏன்னா இப்போல்லாம் அடிக்கடி வந்து ஸ்கூலுக்கு ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ் வந்து பண்ணி கொடுத்தேன். ப்ரக்கோலி வாங்கலை, ஏன்னா ப்ரக்கோலி வந்து அது க்ரீனிஷாகவே இல்லை, ரொம்ப இதுவாக இருந்துச்சு. அதனால் வந்து நான் வாங்கலை. எப்போதும் ப்ரக்கோலியும் இங்கே தான் வாங்குவேன். இந்த முளைக்கட்டின இது வந்துட்டு நான் இங்கே வாங்கவே மாட்டேன். ஏன்னா எனக்கு என்னவோ அது ஃப்ரெஷ்ஷாங்கிற ஃபீலே வந்து தோணவே தோணாது. அதனால் எப்போதுமே வாங்கினதில்லை. ஸோ ஸ்ட்ராபெரி வந்து தென்சிக்கிட்ட கேட்டேன். ஏன்னா ஸ்ட்ராபெரி எப்போதுமே தென்சி கேட்பா. ஏன்னா இந்த தடவை இல்லை வேணாம் அப்படின்னா, அதாவது அவள் எப்படின்னா கிடைக்காதப்ப தான் கேட்பா. ஏன்னா நம்ம கே வாங்கி கொடுக்க முடியாதுல்ல, அதனால் அதை எப்போதுமே ஒரு ஆயுதமாக யூஸ் பண்ணிப்பாங்க. அடுத்து வந்து மஷ்ரூம் பார்த்தேன், ஸ்வீட் கார்ன் பார்த்தேன். எனக்கு என்னவோ எதுவுமே வந்து பெருசாக வந்து ஃப்ரெஷ்ஷு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவே தோணலை. சரி அதெல்லாம் நம்ம வெளியில் போய் வாங்கிக்கலாம், இங்கே வந்து வாங்க வேணாம். ஸோ இங்கே எப்போதும் நான் வாங்குறதுன்னு பார்த்தா ப்ரக்கோலி வாங்குவேன்.
ஸோ ப்ரக்கோலியும் க்ரீனாக இல்லை. ஸோ ஸ்வீட் கார்னை வாங்கிட்டேன். ஏன்னா ஸ்நாக்ஸுக்கு ஏதோ ஒரு இதுக்கு வந்து ஸ்வீட் கார்ன் தேவைப்படும். அண்ட் இதை யாராவது பார்த்துருக்கீங்களா? இந்த கிம்ச்சி செய்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணுவாங்கல்ல வந்துட்டு ஒரு முட்டைக்கோஸ், அதுதான் வந்து இது. இதை செய்கிறதுனாலும் இங்கே தான் கிடைக்கும். ஏன்னா ஸ்மார்ட் பஸாரில் வந்து நம்மளோட ஃபாரின் காய்கறிஸ் வந்து நிறையா கிடைக்கும். அடுத்து மேக்ஸிமம் நான் இங்கே வாங்கக்கூடிய ஒரு விஷயம்னா இந்த பர்பிள் முட்டைக்கோஸ். வெஜிடபிள் சாலட் செய்வேங்க. வெஜிடபிள் சாலட் செய்யும் போது என்னவோ இந்த பர்பிள் முட்டைக்கோஸ் போட்டாலே ஒரு மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் வந்து இதை வாங்கலை. ஏன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்துட்டு இப்போ சாலட் செய்வேனான்னு தெரியல. இடையில ரெண்டு தடவை இப்படி வாங்கிட்டு வந்து வேஸ்ட் பண்ணிட்டேன். அடுத்து வந்து ஆனால் ட்ராகன் ஃப்ரூட்ஸ் வாங்கினேன். ட்ராகன்லேயே வந்துட்டு ஒரு இந்த ரெட் கலர் சதை இருக்கும் இல்லைங்க, ஃப்ளஷ் வந்து ரெட் கலர் இருக்கும்ல, அதை இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்லை. இது ரெட் கலர் ட்ராகன், அதனாலேயே வாங்கினேன். அதுக்கப்புறமா வந்து ஒவ்வொரு காய்கறிகளும் பார்த்தேன். இங்கே அந்த காய்கறிகள்லாம் எப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே பெருசு பெருசு பெருசாக இருக்கும். பரங்கிக்காயெல்லாம் முழுசாக வச்சுருந்தாங்க. நம்ம ஒரு பீஸ் வாங்கினாலே சமைக்கிறது கஷ்டம். இவ்வளோ பெரிய பரங்கிக்காவை வாங்கிட்டு போய் நான் எத்தனை பேருக்கு பருப்பு சாம்பார் வைக்கிறது? அதனால் நான் வாங்கலை. தென்சிக்கு வந்து அந்த பூசணிக்காவை காமிச்சாலே ஃபஸ்ட்டு என்ன தோணும் அப்படின்னா அந்த ஹாலோவின் ஞாபகம் தான் வரும். ஏன்னா அவள் யூடியூப்பில் பார்க்குறது என்னவோ ஹாலோவின் தான். இங்கே இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நாங்கள் போகவே மாட்டோம். ஜூஸ் அந்தந்த ஐட்டம்ஸ் இருக்குது, இங்கே காய்கறி இருக்குது. மேக்ஸிமம் நான் காய்கறிக்கும் வந்து போகவே மாட்டேன். எப்போதுமே மார்க்கெட் தான், ஃப்ரைடே மார்க்கெட் மட்டும்தான். அதுக்கப்புறம் சோப்பு சீப்புன்னு வாங்க கிளம்பியாச்சு. சோப்பை பொறுத்த வரைக்கும் அதான் சொல்கிறோம்ல, எவ்வளோ ஐட்டம்ஸ் வேணாலும் வச்சுக்கோங்கடா, நாங்கள் என்னவோ சிந்தாலையும் மெடிமிக்ஸை தவிர வேறு எதையுமே தூக்க மாட்டோம். அப்படி தான் எப்போதுமே எங்களுக்கு வந்து ஏதோ புதுசாக ட்ரை பண்ணணும் அப்படிலாம் வந்து தோணவே தோணாது. நமக்கு எது இது செட் ஆகிடுச்சா இதுவே ஓகே. புதுசாக இதை பார்க்குறோம் அதை பார்க்குறோம், இதில் நல்லா வாசனை வருமா அதில் நல்லா வாசனை வருமா, ஓ இந்த சோப் ட்ரை பண்ணலாமே, இது நல்லா மார்க்கெட்டில் போகுது, அதெல்லாம் பண்ணவே மாட்டோம். எங்களுக்கு எப்போதுமே எந்த ஒரு சோப் பிடிச்சிருக்கோ அவ்வளோதான். அதை தாண்டி இது வரைக்கும் ட்ரை பண்ணதும் இல்லை, பண்ணவும் மாட்டோம். அந்த மெடிமிக்ஸ் எடுக்கிறதுக்கே அவ்வளோ போடு. அது எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு தலைக்கு ரொம்ப தேவை எண்ணெய் இல்லை, ஸோ எண்ணெயை தேடிக்கிட்டு இருந்தோம். எண்ணெயெல்லாம் வாங்கி முடிச்சுட்டு பேசிக் நெசசரிஸ்லாம் வாங்கி முடிச்சுட்டு அப்படியே வந்தோம். சுற்றிக்கிட்டே கிடந்தோம். ஓகேவா, ரொம்ப நேரமாக வந்து சுற்றிக்கிட்டே தான் கிடந்தோம். அடுத்து பாப்பாவுக்கு வந்துட்டு சோப்பு வாங்கியாச்சு. ஸோ இப்போவும் வந்து நான் அவளுக்கு என்ன பேபி சோப்பு தான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா கண் எரியுது கண் எரியுதுன்னே சொல்லிக்கிட்டே இருப்பாள். பேபி சோப் போட்டே கண் எரியுதுன்னு தான் வந்து சொல்கிறா. ஸோ ரெண்டு சோப்பு எடுத்துக்கிட்டேன். ஒன்று வந்து அத்தை ரூமில் வைக்கிறதுக்கு, என் ரூமில் ஒன்று வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சோப்பு வச்சாச்சு. ஏன்னா மாற்றி மாற்றி குளிப்பாட்டிகிட்டு இருப்போம் டைம் பொறுத்து. ஆனால் மேக்ஸிமம் நாங்கள் எங்கள் ரூமில் தான் அதிகமாக குளிப்பாட்டுவோங்கிறதுனால எங்கள் வீட்டுக்கு பெரிய சோப்பு, எங்கள் அத்தை ரூமுக்கு சின்ன சோப்பு. அதையும் வாங்கி முடிச்சுட்டு அப்படியே நடக்க ஆரம்பித்தோம். ஸோ அடுத்து விம் எடுக்கணும், பாத்திரம் தேய்க்கணும்ல. ஸோ விம் எடுக்கணும். அடிக்கடி நான் வந்து எது எதெல்லாம் முக்கியமோ அதெல்லாம் மறந்துடுவேன், எது எதெல்லாம் முக்கியம் இல்லையோ அதெல்லாம் நான் வாங்கிட்டு வந்துடுவேன். ஸோ விம்மை எடுத்துட்டு இந்த ஒரு லிட்ரு ஃபஸ்ட்டு போதுமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஏன்னா எப்போதும் சேஷையில் எடுப்பேன், இந்த தடவை தான் பாட்டில் அங்கே சேஷை இல்லை. ஸோ அதுக்கப்புறம் எண்ணெய் பாட்டிலை தூக்கி தலையில் வச்சாச்சு. எங்கள் முடிகளுக்கெல்லாம் இந்த ரெண்டு பாட்டில் எண்ணெயுமே பத்தாது. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு பேஸ்ட்டையும் எடுத்தாச்சு. டிஸ்க்ளைமர் போட்டுடுறேன், இதெல்லாம் நான் வாங்குகிற பிராண்டு. ஸோ உங்களையும் வாங்க சொல்லிலாம் நான் ப்ரொமோட் பண்ணலை. ஸோ இது அதான் நான் சொன்னாலும் நான் எப்பயுமே புதுசாக எதையுமே வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ட்ரையே பண்ண மாட்டோம்.
எப்போ எங்களுக்கு எது செட் ஆகிடுச்சோ அதையே தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணுவோம். அப்படியே சும்மா நான் ஸ்மார்ட் பஸார் போனாலே ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டு இருப்பேன். இந்த டைமில் நான் என்ன பண்ணிட்டேன்னா தென்சியை கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன். ஏன்னா வந்து ஃப்ரீயாக வந்து பார்க்க விட மாட்டேன். எல்லாத்தையும் அதை போல் பார்த்து நான் வந்து பிடிச்சிருந்தாலும் வச்சுட்டு வந்துடுவேன். அவள் எடுத்துகிட்டு வரணும்னு அழுவா. ஸோ இந்த குட்டி குட்டி டப்பாஸ், அந்த கண்ணாடி, இந்த உங்களுக்கெல்லாம் தோணியிருக்கான்னு எனக்கு தெரியல. எனக்கு எங்கே போனாலும் கண்ணாடி பாத்திரத்தை பார்த்தா அது மேலே ஒரு கண்ணாயிடும். நான் வந்து அதை வாங்காமல் வரணும்னு வந்து நினைக்கவே மாட்டேன். எனக்கு ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, திடீர்னு வந்து நான் சந்திரமுகியாக மாறிடுவேன் அந்த கண்ணாடி பாத்திரத்தை பார்த்தா மட்டும். ஏன்னா இந்த மாதிரி பொருள்லாம் வாங்கினா வீட்டில் எதை வச்சுப்போம் அப்படிங்கிறதே எனக்கு தெரியாது. சொல்லப்போனால் வேஸ்ட் ஆஃப் காஸ்ட் தான். அது வந்து மூளைக்கு தெரியும், ஆனால் மனசுக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்கல்ல. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது சரி இதை வாங்கிட்டு போவோமா, ஏதாவது கொட்டி வச்சுப்போமா அப்படின்னு நம்ம அப்புறம் யோசிச்சு பார்த்தோன்னா இருக்கிற டப்பாவிலேயே ஒன்றுத்தையும் கொட்டுறதில்லை, எல்லாமே வெறுமாக தான் கிடக்கு, இதை ஏன்டா போய் வாங்கிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இவர் எனக்கு கலாய்ச்சிக்கிட்டே இருந்தார். சரி வா நம்ம வந்து ஜியோ மார்ட்டையே விலைக்கு கேட்போம், நீ வா இதெல்லாம் நம்ம அப்புறமா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு என்னை எப்படா இந்த கடையை விட்டு துரத்துவோம் அப்படி தான் இவர் மைண்ட் செட் வந்து இருந்துச்சு. கூப்பிட்டுக்கிட்டே இருந்தார். அடுத்து சரி ஓகே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அப்புறம் இந்த பாட்டில்ஸ்லாம் நான் வந்து அதான் சொல்கிறேன்ல, மேக்ஸிமம் வாங்க மாட்டேன், ஜஸ்ட் வந்து விண்டோ ஷாப்பிங் தான். இந்த பாட்டில் ஆனால் நல்லா இருந்துச்சுங்க. நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு வந்து உண்மையாகவே ஒர்த்து. ஆனால் எனக்கு பாட்டில் வந்து வீட்டில் ஃபுல்லாகவே இப்போ இந்த சில்வர் பாட்டில் தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த சில்வர்னால் வெள்ளி இல்லைங்க, எவர் சில்வர், அதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா பாப்பா ஸ்கூலில் வந்து ஸ்ட்ரிக்டாக அதை தான் சொல்லியிருக்காங்க. நான் ஏதாவது டிசைன் பாட்டில் வாங்கி வச்சேன் அப்படின்னா தென்சிக்கு வந்து ஃபீல் ஆகிடும்னு சொல்லிட்டு நான் வந்து அதை வாங்கவே இல்லை. ஸோ நம்ம எப்போதுமே இந்த எவர் சில்வர் பாட்டிலில் தான் வந்து ஃபிக்ஸ் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அதான் நான் சொல்கிறேன்ல, எதுவுமே வாங்கலை, ஜஸ்ட்டு சும்மா பார்த்துட்டு இருந்தேன். இது எல்லாத்துக்குமே நான் ஒவ்வொரு கடை வச்சுருக்கேன். அதாவது வந்து எப்படின்னா, நாங்கள் வாஷிங் லிக்விட் அப்படின்னா இந்த சர்ஃபெக்சல்லாம் வாங்குறத வந்து நான் ரொம்ப நாளாக விட்டுட்டேன். எங்கள் ஏரியாவிலேயே வந்து என்ன இருக்கும் அப்படின்னா அவங்களா செஞ்சு செ விற்கிற வந்து லிக்விட்ஸ் இருக்கும். ஸோ அதுக்குன்னே வந்து ஒரு ஸ்ட்ரீட்டே வந்து இருக்கும், அங்கே தான் போய் வாங்குவேன். அதுதான் வந்து பட்ஜெட் மினிமலைஸ்டாக இருக்கும். இங்கெல்லாம் வாங்கினோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ட்ரௌசர் கலண்டுடும். அதனால் வந்து மேக்ஸிமம் நான் இதில் வாங்குறத கட் பண்ணதுனால எனக்கு மந்த்லி பட்ஜெட்டில் வந்து ஒரு செவன் ஹண்ட்ரட் கிட்ட வந்து குறைஞ்சிருக்கும். ஏன்னா முன்னாடியெல்லாம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த ஒரு லிட்டர் இது வாங்கினோம்னாலே, வாஷிங் லிக்விட் வாங்கினாலே டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி வரும். ஆனால் நான் ஃபிஃப்டி ருபீஸ்க்கே வந்து என்ன பண்ணுவேன், ஒரு லிட்டர் வந்து இந்த கடையில் வாங்கிடுவேன். ரெண்டும் ஒரே வேலையை தாங்க பண்ணுது, ரெண்டுமே வந்து அழுக்க தான் எடுக்க போகுது. நெக்ஸ்ட் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்கும்போது இந்த ஹாட் பாக்ஸ் சூப்பராக இருந்துச்சுங்க. ஆனால் நாங்கள்லாம் வந்து குண்டான் சட்டியிலே உட்காந்து சோறு சாப்பிட்ற கேரக்டர். ஸோ எங்களுக்கு வந்து இந்த ஹாட் பாக்ஸுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. அதனால் பார்த்து ரசித்தோம், மூடிட்டு நாங்கள் பட்டிலே கிளம்பிட்டோம். பேக் பண்ணிவிட்டு கீழே வரும்போது இவருக்கு ஒரு சந்தோஷம், அப்பாடா எப்படியோ கண்ணாடியிலேருந்து குறைச்சிட்டோன்னு. கடைசியில் கீழே வந்து பார்த்தா பில் போடுற இடத்துல இந்த குட்டி டப்பா கண்ணாடி ஜார் வச்சுருந்தானுங்க. பத்தொம்போது ரூபா தான். நான் என்னென்னமோ சொல்லி பார்த்தேன், கல் நெஞ்சக்காரன் கரையவே இல்லை. எனக்கே இந்த வடிவேல் டைலாக்லாம் ஓடிச்சு, இவ்வளோ கதறானே கடை கரையிறானா பார்த்தியா கல் நெஞ்சக்காரன் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த பத்தொம்போது ரூபா டப்பா கூட வாங்கி கொடுக்கவே இல்லை. வாங்கினதுக்கு மட்டும் பில்லை போட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு, அவ்வளோதான்.